அல்ல, அவன் கட்சி விட்டு போயிடுவான்.
தெரிஞ்சா ஆ
அதனால் அவனை இப்போ விஷயமா அப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாரு.
மாவட்ட செயலர் யாருன்னு தெரியக்கூடாது.
ஆ ஏன் கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தி கட்சி விட்டு போனாங்க? நீங்கள் முதல் தடவை அதிமுக எம்எல்ஏ சீட் தரங்குது, பதினஞ்சு சீட் தரங்குது. இப்போ பதினஞ்சு பேர் எம்எல்ஏ ஆகிட்டான்னா நம்ம கட்டுப்பாடு இருக்க மாட்டான். பதினஞ்சு பேரும் அப்படியே விஜயகாந்த் க கட்சியை ஆரம்பித்து எல்லாம் அதிமுக போய் சேர்ந்துட்டாங்க. அதே போல் நம்ம விட்டுட்டு போயிடுவான். சீட்டே வேண்டாம், நோட்டை மட்டும் கொடுத்து வாங்கிட்டாரு சீமா. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் எங்கே சேர்ந்தாலும் காணாமல் போயிடுவார். அதனால் அவர் ஐந்து வருட காலம் அரசியலை நடத்துவார். நான் இருப்பதாக திமுகவுக்கு அதிமுக மாற்றாக இப்போ அவர் தான் தன்னைத்தானே சொல்கிறாரு.
நான் தான் மாற்றுங்கிறாரு.
அதை தொடர்ச்சியாக வலியுறுத்துவதற்கு ஐந்தாண்டு கால அரசியலில் விஜய் தீவிரமாக ஈடுபடுவார்.